பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கான பதிமூணு மேஜருக்கு நம்ம அகாடமி சார்பாக ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ இல்லைனா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டெம்பரரி டீச்சராகவோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கரண்டில் ஸ்கூல் புக்கில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓரளவு ஐடியா வந்து உங்களுக்கு இருக்கும். Okay, P G T R B zoology new syllabus wise பன்னெண்டு யூனிட்டுக்குமே நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி அதாவது பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கான பதிமூணு மேஜருக்கு நம்ம அகாடமி சார்பாக new syllabus wise material, test batch and audio recording classes, video recording classes Tamil medium எல்லாத்துக்குமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான நம்ம டெஸ்ட் சீரிஸ் அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் மெட்டீரியல் நம்ம எப்போ இருந்து அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கம்மிங் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந் இந்த டேட்ல இருந்து அடிப்படையான எல்லா டெஸ்ட்டுமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இந்த டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னக்கூட்டிய கம்மிங் டுவெண்ட்டி அப்படி இல்லைன்னா பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து நான் பப்ளிஷ் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் படிக்கிற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து பார்க்கணும். ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமில் இப்போ ரீசெண்டாக நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ சிலபஸில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பன்னெண்டு யூனிட்ல ஃபஸ்ட்டு ஒரு ஏழு யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அதில் எது எதையுமே நம்ம வந்து ஒமிட் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி. அதே மாதிரி செகண்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல். மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். ஃபோர்த் யூனிட்டை பொறுத்த மட்டும் மரபியல். ஃபைவ் ஃபிஃப்த் யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு உடலியல். ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கு நடத்தைகள். அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் உயிர் வேதியியல் மற்றும் உயிர் இயற்பியல். அடுத்து பத்தாவது யூனிட் வந்து உயிரியல் புள்ளியியல். பதினொன்று உயிரி தொழில்நுட்பம். பன்னெண்டாவது யூனிட்டு உயிரியல் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள். ஸோ இந்த சிலபஸை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அடிப்படை என்னவோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ இல்லைனா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டெம்பரரி டீச்சராகவோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கரண்டில் ஸ்கூல் புக்கில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓரளவு ஐடியா வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை தகவல் என்னன்னு சொல்லி தெரியாம தான் இருக்கும். அதே மாதிரி நான் வீட்டில் அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இல்லை, நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை தகவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியக்கூடிய வாய்ப்பாக வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாத்தையுமே தூர விட்டுட்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமை கிளியர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம டீச்சராக வேலை பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தெரிய வேண்டியது சிலபஸ் என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ கரண்டில் நியூ சிலபஸ் தமிழ் மீடியமா English மீடியமா? நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் பாருங்க, English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் பாருங்க. அதை பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமை எந்த லாங்குவேஜில் அட்டன் பண்ண போறீங்க, தமிழ் லாங்குவேஜா English லாங்குவேஜா? நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் தமிழ் மீடியம் படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. தமிழ் மீடியம் படித்தாலும் சரி English மீடியம் படித்தாலும் சரி ரெண்டு மீடியம் படித்தாலுமே ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நம்ம நினச்சா மட்டும் போதாது, அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். So Tamil medium English medium ரெண்டையுமே தேர்ந்தெடுத்து நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம தான் தேடி போகணுமே தவிர அதுவாக வந்து நம்ம கிட்ட தேடி வராது. ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் English மீடியம் அப்படின்னா English மீடியம் ஃபுல்லாக படிங்க, தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் ஃபுல்லாக படிங்க. பாதி தமிழ் மீடியம் பாதி English மீடியம் வந்து படிக்காதீங்க. எதுனாலுமே முழுமையாக வந்து படிங்க. ஓகே, ஸோ தமிழ் மீடியத்தை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B zoology new syllabus wise பன்னெண்டு யூனிட்டுக்குமே நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். இல்லை ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னாலுமே ஜாயின் பண்ணிட்டு பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் டுவெல் யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த டுவெல்லுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்க படிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா நான் சிலபஸை பார்க்கும்போதே reference book, U G, P G, school book எல்லாமே பார்க்கும்போது இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு அவ்வளோ வியப்பாக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்ஸ் நல்லா படிக்கீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே அவ்வளோ சிறப்பான டாபிக் எல்லாமே இருக்குது. அதை நம்ம படிக்கும்போது ஈஸியாக கவர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பா நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் பார்க்கணும். சிலபஸை பார்த்து முடிச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுக்கு அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு மேஜர்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே நமக்கு அப்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால அதையுமே வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்க, ஃபோக்கஸ் பண்ணாம தமிழ் தகுதி தேர்வுல நம்ம பாஸ் பண்ணா மட்டும்தான் மெயின் பேப்பரை வந்து வெளிஷனுக்கு எடுப்பாங்க. அதனால மெயின் பேப்பருக்கு என்னவோ அதையும் படிக்கணும், இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வுக்குமே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கான ப்ராக்டிஸ் வந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னையிலிருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பதினஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்மிங் பதினெட்டாம் தேதி செகண்ட் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அதனால ப்ராக்டிஸ் வந்து நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க தமிழ்ல பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்க தமிழ்ல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு. மூணாவதாக வந்து அடிப்படை என்னவோ அதை ஃபஸ்ட்டு படிங்க. நிறைய பேர் வந்து சார் பிஜி டிஆர்பி தானே, நாங்கள் பிஜி மட்டும் தான் படிப்பேன், யூஜி படிக்க மாட்டேன், பேசிக் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க சிலபஸ் வந்து பிஜி சிலபஸ். அந்த பிஜிக்குள்ள இருந்து எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்பாங்களே, அது வந்து ஸ்கூல் புக்காக இருக்கலாம், யூஜி புக்காக இருக்கலாம், பிஜி புக்காக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கலாம், ஒரு காமனாக வந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அவங்க எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்ணதுக்கு ரெடியா இருக்கணும். ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பர்டிகுலரா படிக்காம எல்லாத்தையுமே, அதாவது சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேனீக்கள், கால்நடை வளர்ப்புகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார பூச்சி உயிரினங்கள், இந்த மாதிரி டாபிக் இருக்கு அப்படின்னா இதை பத்தி எல்லாமே உங்களோட மைண்ட்ல அப்டேட்டா இருக்கணும். ஓகே, ஸோ சிலபஸை தாண்டி நீங்க படிக்க வேண்டாம். சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கான அப்டேட் எல்லாமே படிச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துட்டு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணு புக்கையுமே வச்சுக்கோங்க. ஓகே, உங்ககிட்ட புக் இல்லை அப்படின்னா நம்ம மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபார்மேட்ல அனுப்புவோம், அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இப்போ யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் அனிமல் டைவர்சிட்டி அண்டு பயோலஜி இருக்கு, அதாவது விலங்கு பன்முகத்தன்மை, இன வளர்ச்சி, இந்த டாபிக் இருக்கு அப்படின்னா இதுக்கு கீழே நிறைய சப் டாபிக் இருக்கு. இந்த சப் டாபிக்கா எல்லாத்தையுமே படிக்காம ஒவ்வொரு டாபிக்கா படிங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக்கை பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா structure and life history protozoa. So இந்த புரோட்டோசோவா வந்து எப்படி இருக்கு, இதனுடைய இனப்பெருக்க வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு யூனிட்டை எடுக்கீங்க அப்படின்னா அந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா வந்து அடுத்த யூனிட் வந்து போங்க. அதை விட்டுட்டு இந்த யூனிட்ல வந்து நான் ரொம்ப கஷ்டமான டாப்பிக்காக இருக்கு அதனால நான் வந்து அடுத்த ஒரு யூனிட் போறேன் அப்படிங்கிற மாதிரி போகாம ஒரு யூனிட் எடுக்கீங்க, அந்த யூனிட்ல ஒரு பத்து டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த பத்து டாபிக்கே நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து அடுத்த யூனிட்டுக்கு வந்து போங்க. ப்ராப்பரா வந்து படிங்க, மிஸ்மேட்ச் பண்ணி படிக்காதீங்க. ஓகேவா, எல்லாமே மேட்ச் பண்ணி படிங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம அகாடமி சார்பா யூனிட் டெஸ்ட்டு, அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு, இது எல்லாமே கவர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ யூனிட் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது அலகு வாரியான டெஸ்ட்டு, அலகு வாரியான டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு பத்து டாபிக் இருக்கு. அந்த பத்து டாபிக்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு டாபிக் ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறமா செகண்ட் ரெண்டு டாபிக், இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சு வைப்போம். அப்புறம் இது எல்லாம் சேர்த்து அந்த யூனிட் ஃபுல்லா ஒரு டெஸ்ட், அதுக்கே அதே மாதிரி செகண்ட் யூனிட், இந்த மாதிரி பன்னெண்டு யூனிட்டுக்குமே டெஸ்ட் இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா, அதே மாதிரி மேஜரை மட்டும் படிச்சு நம்ம வந்து பாஸ் பண்ண போறது கிடையாது. எஜுகேஷன் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதையும் நம்ம படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் இயர்ல நடந்த எக்ஸாம்ல நிறைய பேர் நான் மேஜர் மட்டும் படிச்சு பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணல. அதே மாதிரி நான் மேஜரையும் படிக்கேன், அதே மாதிரி Side by side educational psychology current அஃபேர்ஸுக்கும் படிக்க அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங்ல இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. படிக்கிங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சேர்த்து படிங்க. அப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்மளால மார்க் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ நம்முடைய அகாடமி சார்பாக major test, current affair G K test, educational psychology test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி நாலு டெஸ்ட்டுமே வந்து காண்டக்ட் பண்ணுவோம். இப்போ இப்போ மாடல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாடல் டெஸ்ட்டு நீங்கள் எப்படி ஒரு ஒரிஜினல் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி அந்த டெஸ்ட் வந்து இருக்கும். நூற்றி பத்து கொஸ்டின் வந்து மேஜர் மேஜர் கொஸ்டின்ஸு, முப்பது கொஸ்டின் வந்து கல்வி உளவியல், பத்து கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்துருக்கும். இதே மாதிரி ஒரு பர்டிகுலராக ஃபிஃப்டியோ ஹண்ட்ரடோ நமக்கு தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், அடுத்து தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் நீங்கள் எப்படி படிப்பீங்க? ஸோ அந்த டைமில் ஒரு பர்டிகுலர் மந்த் மட்டும்தான் இருக்கும், மந்த் கூட இருக்காது, டேஸ் மட்டும்தான் இருக்கும். ஒரு அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ இருக்கும். அந்த நாளுக்குள்ள நீங்க இந்த பன்னெண்டு யூனிட்டுமே வந்து படிக்க முடியாது. ஸோ படித்தாலுமே ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது. ஸோ அதனால திங்க் பண்ணி பாருங்க, இப்ப இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்ப இருந்தே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் ஈஸியா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ கம்மிங் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்ல இருந்து நம்முடைய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. புதுசாக யாராவது நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னாலுமே ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே தமிழ் தொகுதி தேர்வை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வரக்கூடிய major test, current affair G K test, psychology test இதையுமே நீங்கள் அட்டன் பண்ணி மார்க் எல்லாத்தையுமே ரிப்போர்ட் பண்ணுங்க. அப்படி ரிப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்க, எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாப் வந்து உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சேம் டைம் வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எந்த யூனிட்டை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி வீடியோவே நம்ம வந்து போடுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர கனவு மட்டும் நீங்கள் காண்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நான் இப்போ இருந்தே படிக்க, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் நான் பெட்டரா படிப்பேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி படிச்சா மட்டும் பாஸ் பண்ண முடியாது, ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. நீங்க படிச்சதை எப்போ நீங்க முழுமையா டெஸ்ட் போட்டு பார்க்கீங்களோ அந்த டெஸ்ட் மட்டும்தான் உங்களை பர்ஃபெக்டா ஒரு வெற்றியாளராக மாற்றும். ஓகே, ஸோ இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே ப்ராப்பரா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே நான் பப்ளிஷ் பண்ணுவேன். அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். புதுசா நீங்க யாராவது பிஜிடிஆர்பி சுவாலஜி தமிழ் மீடியமா English மீடியமா ஜாயின் பண்றீங்க அப்படின்னா நீங்களுமே நம்ம அகாடமியில ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்து ஈஸியாக கவர்மெண்ட் டீச்சர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் டீச்சராக வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுவோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.